வந்த உடனே நம்ம ஆளுங்க 4 பேரை கொன்னுட்டானே, அவன் பேரு
அக்னி. அக்னி. நீதானா கோவிந்தன்?
ஏய், சோடா எடுத்து வா. இரு.
உங்க ஆளுங்க 4 பேரை நான் கொன்னுட்டேன்னு கோபமா?
அதெல்லாம் இல்ல. 4 போனா 40 பேர் வருவாங்க, 40 போனா 400 பேர் வருவாங்க. அதுதான் இந்த கோவிந்தன் ஸ்பெஷாலிட்டி. பாருங்கண்ணா, உங்க ஏரியாவில எனக்கு மாச வருமானம் 10 லட்சம். அந்த 10 லட்சத்தை நான் என்னைக்கு சம்பாரிச்சுக்கிட்டே இருக்கணும். அத இந்த காக்கி சட்டை கொஞ்சம் கூட கண்டுக்காம கம்முன்னு கிடக்கணும். அதுக்கு நான் உனக்கு கொடுக்கறது 50,000 ரூபா. 50 பத்தாதா? சரி, 75,000 ரூபா. அதுவும் பத்தாதா? ஓகே, 1 லட்சம். 1 லட்சம்யா? ஏய், 1 லட்சம் கொடுக்கறது ஜாஸ்தி இந்த கேவலமான பியூன் ட்ரெஸ்ஸுக்கு.
ஏய் கோவிந்தா, நீ எனக்கு பணம் கொடுக்கறதுக்கு தான வீர சூர கர்ணனா? சின்ன வயசுல இருந்து என்ன வளர்த்த அப்பனா? பொண்ணு கொடுத்த மாமனா? இல்ல, மாசா மாசம் சாலரி கொடுக்கிற ஸ்டேட் கவர்மெண்டா சென்ட்ரல் கவர்மெண்டா? நான் போட்டிருக்கிறது லஞ்சத்துக்கு ஆசைப்பட்டு கட்சி மாத்திர காதியும் இல்ல, மஞ்சத்துக்கு ஆசைப்பட்டு ஆசீர்வாதம் பண்ற காவியும் இல்ல. லஞ்சம் மஞ்சங்கிற புறம்போக்கு நாயங்களை இன்ச் இன்ச்சா பின்னாடி குத்துற காக்கி, கதர் காக்கி. ஏய் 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 ஏய், இந்த காக்கி சட்டைய விலை பேசுறது நீ அப்பாவி ஜனங்களை கொலை பண்ணி ரத்தம் குடிக்கிற அளவுக்கு சுலபம் இல்லடா பால் லவ்வடேக்கா பால். இந்த பில்கா வேலையெல்லாம் என்கிட்ட வச்சுக்காதடா போட்ட. ஏன் சின்ன வயசுல நியாயத்துக்காக போராடினப்ப ஏன் மார்ல ஊத்துற ஆசிடுக்கே பயப்படாதவன் இந்த கத்திக்கு பயப்படுவேன் நினைச்சியா? டேய், உனக்கு தம் இருந்தா ஸ்ட்ரைட்டா டீல் பண்ணுடா நாயே. ஏ கோவிந்தா, இன்னும் 3 மாசத்துல, 3 மாசத்துல நீ கட்ட ரவுடி சாம்ராஜ்யத்தை தரமட்டமாக்கி தமிழ்நாட்டை அமைதி பூங்காவா மாத்தி காட்டலன்னா நான் அக்னி ஐபிஎஸ் இல்ல, it's a challenge.
ஏய், இவனுக்கு அப்பா அம்மா சொந்தம்னு எந்த சென்டிமெண்ட் ஆகுது?
இல்லனா இவன் ஒண்டி ஆளு.
ஜெயிலுக்கு அனுப்பணும்னு அந்த அனில்குமார் கங்கணம் கட்டி சுத்திக்கிட்டு இருந்தான். அவனை ஒரு வழியா தீர்த்து கட்டிட்டேன். ஆனா இப்ப அவன் பையன் என்ன தொல்லை பண்ணிக்கிட்டு இருக்கான். அவனையும் ஒரு வழி பண்ணணும். அப்பதான் நாம நிம்மதியா இருக்க முடியும்.
என்ன பண்ணுவான்?
கரெக்டா அவனே உன்னை தேடி இங்க வந்திருக்கான். ஜாகிரதையா மேனேஜ் பண்ண.
வாவ், இன்ஸ்பெக்டர், கைதி இன்ஸ்பெக்டர், சபாஷ். ஒரு கைதி இன்ஸ்பெக்டர் ஆக முடியுங்கிறத நீ நிரூபிச்சிட்ட. Great, very good. இந்த ரவுடி சாம்ராஜ்யத்துக்கு வருக வருகன்னு வரவேற்கிறேன்.
<laughs> Thank you பாட்டீலா. ராயபுரம் சிவா இன்ஸ்பெக்டரா உன் பவுண்டரிக்குள்ள கால் எடுத்து வச்சிருக்கா, உனக்கு வார்னிங் கொடுக்கறதுக்காக.
கேட்டியாடா? நீ கேட்டியா? ஏய் சிவா, இதெல்லாம் பழைய டைலாக். டியூட்டில ஜாயின் பண்ணதும் எல்லா போலீஸ்காரனும் பேசுற பேச்சு தான் இது. முதல்ல துள்ளுவானுங்க, கொஞ்ச நாளுக்கு அப்புறம் பணத்தை வீசி எறிஞ்சா வாட்ச்மேன் ஆட்டம் என் வீட்டுக்கு காவல் இருப்பானுங்க.
நீ தூக்கி போடுற பிச்சை காசை பொறுக்கிக்கிட்டு பொத்துக்கிட்டு போற பொறம்போக்கு இல்லடா நான். உன்னை மேலையும் கீழையும் தட்டி உன் கொழுப்ப கரைச்சு உன்னோட மரண சாசனத்தை எழுத வந்திருக்கிற ஆண் சிங்கண்டா, ஜாக்கிரதை.
சபாஷ், இன்ஸ்பெக்டர் சார் ரொம்ப நல்லா டைலாக் பேசுறாரு.
அதுக்கு தான்யா ஜனங்க அவரை டைலாக் கிங்குன்னு பாசமா சொல்லுவாங்க.
ஏய் கிழட்டு, வெட்டி பேச்சு வேண்டாம். நான் பண்ற பிசினஸ்ல எத்தனை பர்சன்ட் கமிஷன் வேணும்னு கேளு. ஒவ்வொரு மாசமும் தானா உன் டேபிளுக்கு வரும்.
நீ தர டிப்ஸ வாங்கிக்கிட்டு உனக்கு சல்யூட் அடிக்கிறதுக்காக நான் இங்க வரல பாட்டீலா. நீ சில்லறைய தூக்கி அடிச்சு அரசியலுக்கு வந்திருக்க. என் பிளட்லயே காக்கி பவர் இருக்குடா. லுக், ஜஸ்ட் 24 ஹவர்ஸ். உனக்கு 24 மணி நேரம் டைம் தரேன். அதுக்குள்ள நீ எல்லாத்தையும் மூட்டை கட்டி வச்சிடு. இல்ல நீ ஓவரா சீன் போட்ட உன் சங்கரத்து சமாதி கட்டிடுவேன். நான் எந்த ஏரியான்னு தெரியும்ல? Royapuram police station.
இத நல்லா சாண தீட்டி அவன் கத்தியாலேயே அவன் கழுத்த அறுக்கல, நான் ஒருத்தனுக்கு பொறக்கல.
டேய் மகனே, அநியாயம் அக்கிரமம் எல்லாம் எப்போ எங்கெல்லாம் நடக்குதோ அப்பெல்லாம் பகவான் அவதரிப்பார்னு சொல்லுவாங்க. அதே மாதிரிதான் இந்த இன்ஸ்பெக்டர்னு நினைக்கிறேன். அவர்கிட்ட நீ ஏதாவது வாழைக்குள்ள ஆட்டின அவர் உன்னை சுத்தமா உண்டு இல்லைன்னு பண்ணிடுவாரு. ஜாக்கிரதை சொல்லிட்டேன்.
கேளபாடு ஒத்துக்கிட்டு இருந்தான்.
என்ன அப்படி பாக்குறீங்க? ஏன் ஏன் என் மூஞ்சிய பாக்குறீங்க? கட்டிக்குங்க கட்டிக்குங்க. பத்தல கேளுங்க, ஒரு கடையே வாங்கிட்டு வந்து போடுறேன், கட்டிக்குங்க. கட்டிக்கிறதுக்கு முன்னால நீங்க போட்டிருக்கிற யூனிஃபார்மை கட்டிட்டு மொட்டை அடிச்சு கணவனை இழந்த விதவை மாதிரி லபோ திபோன்னு வாயில அடிச்சுங்க. அதை பார்த்து நான் சந்தோஷப்படுவேன். உங்களுக்கு வெக்கமா இல்ல?
சார், போலீஸ பத்தி கேவலமா பேசாதீங்க.
யோ, என்னையா சினிமா டைலாக் எல்லாம் விடுற? உளுந்தூர்பேட்டை ஹைவேல ராக் அண்ட் ரோல் ராக்கம்மான ஒரு பிகரை வச்சுக்கிட்டு பிராத்தல் பிசினஸ் பண்ணி பணம் சம்பாதிச்சியே, அதெல்லாம் அவுத்து விட்டா உன் மானம் போயிடியா? சரி, அதெல்லாம் விடுங்க. நம்ம நாட்டுல இது வரைக்கும் சென்ட்ரல் ஜெயில யாரும் பிளாஸ்ட் பண்ணதில்ல. ஆனா அப்படி ஒரு சம்பவம் நம்ம அரசாங்கத்திலேயே நடந்திருக்கியா? இதுக்கு என்ன பதில் சொல்ல போறீங்க? அத முதல்ல சொல்லி தொலைங்க.
ஏதோ நடக்க கூடாது நடந்துருச்சு. அதுக்காக அதை யார் பண்ணாங்களோ அவங்கள திட்டுறதை விட்டுட்டு மொத்த டிபார்ட்மெண்ட்டையும் திட்டுறது தப்பு.
அப்படின்னா do you mean to say it's the negligence of our jail security?
Of course. ராத்திரி 9 மணில இருந்து காலையில 6 மணி வரைக்கும் வாயில விசில வச்சுக்கிட்டு பாரா உஷார் பாரா உஷார்னு வாய் வலிக்க கத்துனா மட்டும் பத்தாது. ஒழுங்கா கண்ணுல எண்ணெய விட்டுக்கிட்டு ஜாக்கிரதையா யார் வராங்க யார் போறாங்கன்னு கவனமா காவல் காக்கணும்.
கரெக்ட். நீங்க சொன்ன மாதிரியே கண்ணுல எண்ணெய் விட்டுக்கிட்டு பார்த்ததுல ஜெயில் பிளாஸ்ட் ஆறதுக்கு முன்னால உங்களை தவிர நாங்க யாரையும் அலோவ் பண்ணல.
என்ன சார் சொல்றீங்க? ஜெயில் பிளாஸ்ட் ஆனதுக்கு நான் தான் காரணங்கிறீங்களா?
Exactly, exactly. Law and order கவனிக்காம கணவன் இழந்த விதவை மாதிரி வெள்ளை சேலை கட்டிக்கிட்டு மொட்டை அடிச்சுக்கிங்கன்னு சொன்னீங்க. அப்படி அடிக்க வேண்டியவங்களுக்கு அடிச்சு பூட்ஸால அடிச்சு இழுத்துட்டு போகத்தான் நான் இப்ப வந்திருக்கேன்.
What do you mean?
Mister Commissioner, Take out your stars.
Yagna, remember we are both IPS officers, Indian Police Service.
No, you are wrong. நீ IPS இல்ல, IPPS, Indian political pimps safeguard பண்ற நம்பர் 1 புரோக்கர்.
யோ, நான் இந்த ஸ்டேட்டுக்கே ஹோம் மினிஸ்டர். ஏன் எதிரிலேயே இவ்வளவு எகிறிய, உனக்கு எவ்வளவு தைரியம் ஐயா?
ஹோம் மினிஸ்டரையே கரெக்டா ப்ரொனவுன்ஸ் பண்ண கூட தெரியாத ஒரு அன்எஜுகேட்டட் கண்ட்ரி ப்ரூட் முன்னால நின்னு பேசுறதுக்கு தேவையானது தைரியம் இல்ல, மூளை.
ஏய், அவர் ஹோம் மினிஸ்டர், அவரை இந்த மாதிரி பேசுறது சட்டவிரோதம்.
சட்டமா? நமக்கு சுதந்திரம் கிடைச்ச உடனே தேசிய தலைவருங்க ஒன்னா சேர்ந்து கொஞ்சம் கூட யோசிக்காம இன்ஸ்டன்ட் காஃபி மாதிரி உடனே தயாரிச்ச சட்டத்தை பத்தி பேசுறியா? 100 கோடி அப்பாவி ஜனங்க வாழ வழி இல்லாம தவிக்கிற இந்த இந்தியாவை, இந்தியன் கான்ஸ்டிடியூஷனை அவங்க அவங்க இஷ்டத்துக்கு அதை ஆட்டி படைச்சுக்கிட்டு மீதி இருக்கிற கொஞ்சம் நெஞ்ச செக்ஷன்களை தங்களோட சுயநலத்துக்காக அதை மாத்தி வெட்டி உன்ன மாதிரி ஐபிபிஎஸ்க்கும் அண்டர்வேர்ல்ட் டான்களுக்கும் முதுகெலும்பா இருந்து சப்போர்ட் பண்ணிக்கிட்டு இருக்கிற அந்த பொலிட்டிக்கல் பிம்ஸ் தங்களுக்கு சாதகமா பயன்படுத்திக்கிட்டு இருக்கிற அந்த மூணாந்தர சட்டத்தை பத்தி பேசுறியா? சட்டமா சட்டம்?
யோ ஐஜி, அவன் இஷ்டத்துக்கு பேசிட்டு இருக்கான், கல்லு மாதிரி உட்கார்ந்திருக்கிய, பேசியா? அட பேசியாங்கிற.
பேசுங்க சார், பேசுங்க. 30 வருஷமா நாட்டோட லா அண்ட் ஆர்டர் காப்பாத்துற ஒரு போலீஸ் ஆபீசர் ஜஸ்ட் 3 நாள் குஷன் சீட்ல உட்கார்ற ஒரு அரசியல்வாதி மரியாதை இல்லாம இஷ்டத்துக்கு பேசுறான். பேசுங்க சார், பதில் சொல்லுங்க, சொல்லுங்க. Come on, speak out.
யோ, அவனுக்கு மட்டும் இல்ல, உனக்கு அவ்வளவுதான்.
தூங்கு அத்தா. பழனி பஸ் ஸ்டாண்ட்ல நளினிங்கிற பிகரை வச்சுக்கிட்டு புரோத்தல் பிசினஸ் பண்ண ஒக்காளி நீ. கட்டின பொண்டாட்டியையும் கூட்டி கொடுத்து எம்எல்ஏக்களையும் மந்திரிகளையும் வளைச்சு போட்டு ஜனங்களை ஏமாத்தி அவங்க உன் மேல வச்சிருந்த நம்பிக்கைக்கு சமாதி கட்டி அதுக்கு மேல காந்தி சிலையை வச்சு நின்னு ஹேராம்னு கோஷம் போட்டா உன் கதை யாருக்கும் தெரியாது நினைச்சியாடா நம்பிக்கை துரோகி. பிரெண்ட்ஸ், ஜெயில் பிளாஸ்ட் பண்ணி தீவிரவாதிங்க எஸ்கேப் ஆகுற மாதிரி பண்ணது so called home minister Chellappa and police commissioner Palraj. தப்பிச்சு போக முயற்சி பண்ணவங்களே தப்ப ஒத்துக்கிட்டு இருக்காங்க. சோ இவங்க துணியை அவுத்து சேலையை கட்டுறீங்களோ இல்ல சொறி நாய் அடிக்கிற மாதிரி தெரு தெருவா அடிச்சு இழுத்துட்டு போறீங்களோ, சாய்ஸ் is yours.